ஃப்ரெண்ட்ஸ், குங்குமச்சிமிழ் வாங்குறதுக்காக நானும் என்னோடய ஃப்ரெண்டும் மங்கள் மங்கள் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வேலையோட அப்படியே நம்ம சேனலுக்காக varalakshmi ஸ்பெஷல்னு ஒரு சின்ன வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு varalakshmi பூஜைக்கு வெள்ளியில் என்னெல்லாம் நம்ம மங்கள் மங்களில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். varalakshmi பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வெள்ளியில் எவ்வளோ கிராமில் இருந்து எவ்வளோ கிராம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம்.
இதில் உங்ககிட்ட ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். இங்கே இருக்கிற சாமி முகம் எல்லாமே ஸ்மைலிங் ஃபேஸோட அவ்வளோ அருமையாக இருக்குது. டேபிளில் நமக்கு தனியாக எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் வந்து நான் வெள்ளியில் தேங்காய் இப்போ தான் பார்க்குறேன். மாயலை வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கையில அவ்வளோ செமையாக இருக்குது. கலச செம்பும் பார்த்தீங்கன்னா கம்மி கிராம்லேருந்து ஜாஸ்தி கிராம் வரைக்கும் விதவிதமாக இருக்குது. வெள்ளி குடமும் பார்த்தீங்கன்னா கம்மி கிராம்லேருந்து ஜாஸ்தி கிராம் வரைக்கும் விதவிதமாக வச்சுருக்காங்க. நான் சும்மா அங்கே வாங்க வந்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்ததை உங்களுக்கு வீடியோக்காக நான் இப்போ காமிச்சிருக்கேன்.
குங்குமச்சிமிழ் அவங்க வந்து நியூ மாடல் நிறைய எடுத்து காமிச்சாங்க. இருந்தாலுமே வந்து எனக்கு அந்த ஓல்டு மாடல் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதுதான் ரொம்ப ஆசை. கடைசியில் எப்படியோ கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. ஸோ இந்த ஒரு குங்குமச்சிமிழ் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மாடல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.